ஹலோ வைஃப், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சாமி முன்னாடி எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எல்லாம் நல்லபடியாக இருக்கணும். அப்பா என்ன குழப்பத்தில் இருக்கிறாரு, இந்த கடனெல்லாம் எதுக்காக என்ன ஒன்றுமே புரியல எனக்கு, எல்லா பிரச்சனையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அந்த இவர் வேற சொன்னதுனால எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, சாமியார் சொன்னதுனால கடவுளே எந்த பிரச்சனையும் வரக்கூடாது எங்கள் அப்பாக்குன்ற மாதிரி வேண்டிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜெகதாம்பா வந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க சோகத்தோடவே. அப்போ கரெக்டாக அவங்க பேரன் சாம்க்கு வந்துட்டு கால் பண்ணுறாங்க. என்னடா ஒரு கால் கூட பண்ணலன்னு சொல்லி பேச அவர் கேர்ள் ஃப்ரெண்டோட ஸ்பீக்கரில் போட்டு பேசுகிறாரு. இங்கே ஒரு பிஸ்னஸ் டீலிங் இருந்துட்டேன், எனக்கு தெரியாமல் என்ன பிஸ்னஸ் டீலிங்னு ஜெகதாம்பா கேட்க, உங்கள் பேரில் வந்துட்டு இங்கே ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கலாம், இங்கேயும் வந்துட்டு உங்களுக்கு ஃபேமஸ் ஆகட்டும் அப்படின்றதுக்காக பண்ணேன்னு சொல்கிறாங்க. நீ தாண்டா என்னை புரிஞ்சுக்கிட்டவன் அப்படின்னு ஒரே சந்தோஷமாயிறாங்க அவங்க உண்மைன்னு நினச்சிக்கிட்டு. அப்புறம் வந்துட்டு நான் கொஞ்சம் பிஸ்னஸ் மீட்டிங்கில் இருக்கேன், நான் அப்புறம் கால் பண்ணுறேன்னு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இவங்களும் உண்மை நினச்சிக்கிட்டு என் பேரன் தான் என்ன புரிஞ்சுக்கிட்டான்னு சந்தோஷப்பட்டுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தா அவங்க ஒரு மருமக வந்துட்டு ஒரு பெயிண்ட்டு வாலை வந்துட்டு வேலைக்காரங்க கிட்ட கொடுத்து மாட்ட சொல்லிட்டு இருக்காங்க. என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்க, வாங்கத்த இந்த பெயிண்டிங்கை நான் ஏலத்தில் எடுத்த உங்கள் மருமகன் ப்ரூஃப் பண்ணோம்ல, 25 லட்சம் கொடுத்து வாங்கினேன்னு சொல்கிறாங்க. எப்படி நம்ம திறமை, உங்களை என்றைக்குமே நான் வந்துட்டு இது பண்ண விட மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜெகதாம்பா கோவம் வந்து திட்டுறாங்க. 25 லட்சத்துக்கு கொடுத்து இந்த வந்துட்டு எதுக்குமே புரோஜனம் இல்லாத இந்த பெயிண்ட்டை வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கியா, அதுக்கு 25 ரூபாய் சம்பாரிச்சுன்னு வந்திருந்தா கூட சந்தோஷப்பட்டிருப்பேன்னு கோவமாக திட்டி விட்டுறாங்க. அப்புறம் அவங்க பெரிய மருமகளும் பையனும் வராங்க. வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு மாலையெல்லாம் போடுறாங்க. அதுக்கப்புறம் செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிறாங்க அவங்கக்கிட்ட. அவங்க அதுக்கப்புறம் ரூமுக்கு போய் உட்காந்துட்டு இருக்காங்க ஃபைல்ஸ் பார்த்துக்கிட்டு. அப்போ திடீர்னு சத்தம் கேட்குது, என்னடான்னு பார்த்தா அவங்க பையனும், அதாவது மாலை போட்டு ஆசீர்வாதம் வாங்கின அந்த பையனும் மருமகளும் வந்துட்டு பார்ட்டிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. கார்டனில் எல்லாரும் பார்ட்டி கொண்டாடிட்டு இருக்காங்க 50th ஜூப்ளிக்காக. என்னோட இதுக்கு அவங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. யாருக்குமே கொஞ்சம் கூட அக்கறை கிடையாது, என்னை பற்றி யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க, என் பேரன் மட்டும் தான் என்னை பற்றி யோசிக்கிறான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ அவங்க வீட்டு வேலைக்காரங்க வந்துட்டு லட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. இதில் வந்து ஸ்வீட் போட்டிருக்கோம், எனக்கு ஏதாவது டயபெட்டிஸ் இருக்குல்ல, அப்புறம் எனக்கு ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா உன்னை தானே சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க. இது சுகர் ஃப்ரீயில் போட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நார்மல் ஸ்வீட் இருக்காதுல்ல, எனக்கு வேணான்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் அவங்களும் சோகமாக எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இங்கே ஒரு பக்கம் ஹீரோயின் மறுநாள் காலையில் ஏஞ்சிக்கிறாங்க. ஏந்துட்டு அவங்க அப்பாவை தேடி பார்க்குறாங்க. அப்பா இங்கே தான் எங்கனா இருப்பார், மண்டபத்துக்கு போயிட்டு இருப்பார் வேலையாக, சரி சரி நீங்கள் எல்லாரும் ரெடி ஆகுங்கன்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் ஹீரோயினும் போய் ரெடி ஆயிடுறாங்க, மண்டபத்துக்கும் போயிடுறாங்க. அப்பாவை காணோம் காணோன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாம் கல்யாண வேலைங்க எல்லாமே நடந்துட்டுருக்கு. மாப்பிள்ளையும் வந்துட்டு காஃபி எல்லாம் கொடுக்குறாரு ஹீரோயின் ரெடி ஆகிட்டு இருக்கும் போது. அவங்க தங்கச்சியும் ஒரு பக்கம் கலாய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு கல்யாணம் எதுவும் நெருங்குது. இல்லை இல்லை நான் மேடைக்கெல்லாம் போக மாட்டேன், அப்பா வந்தால் தான் போவேன்ற மாதிரி பொண்ணு சொல்கிறாங்க. போயிட்டு வந்துடலாம் எப்படி, அதுக்குள்ளே அப்பா வந்துடுவாருன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே கூட்டிகிட்டு போனால் வந்துட்டு உட்கார வச்சு இது இது பண்ணி சாரீ கொடுக்குறாங்க. முகூர்த்த சாரீ வாங்கிட்டு வந்துடுறாங்க. நான் கட்டிக்கவே மாட்டேன், அப்பா வந்தால் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்பா கண்டிப்பாக வந்துடுவார், நீ அதுக்குள்ளே ரெடியாகும்னு சொல்கிறாங்க. ரெடியாகியும் ரெடி ஆகிடுறாங்க. அவங்க அப்பா வரவே இல்லை. என்னது இது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இதை பாரு, நீ போய் ஸ்டேஜில் உட்காரு, அதுக்குள்ளே அப்பா வந்துடுவார், முகூர்த்தம் தவறிட போகுதுன்ற மாதிரி அவங்க அம்மா சொல்லி சமாளித்து கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சிடுறாங்க. ஆனால் அப்பயும் வந்துட்டு அவங்க அப்பா வரவே இல்லை. தாலி கட்டுறது வந்துட்டு கண்டிப்பாக இதுவாகாது, நீ கவலைப்படாத, உங்கள் அப்பா வந்தாதான் மாப்பிள்ளை ஒரு பக்கம் கையை பிடிச்சி சொல்லிடுறாரு. இதனால் ஹீரோயின் கொஞ்சம் தெம்பாக இருக்கிறாங்க. ஆனால் ரொம்ப நேரமாக அவங்க அப்பா வரவே இல்லை. முகூர்த்த டைமும் ஆயிடுது. அவங்க பையனோட அம்மா வந்துட்டு முகூர்த்த டைம் போயிடக்கூடாது, அவர் வரட்டும் ஸ்டார்ட் பண்ணிடலான்னு சொல்லிடுறாங்க. ஹீரோயின் வேணான்னு சொல்கிறாங்க. ஸ்டார்ட் பண்ணிடலாண்டி, அமைதியா இரு, அப்பா வந்துடுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவும் ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அப்புறம் தாலி எடுத்து கொடுத்து கட்ட சொல்கிறாங்க. ஹீரோயின் டென்ஷனாகவே இருக்கிறாங்க. அப்பா வரவே இல்லையேன்னு சொல்லிட்டு கரெக்டாக அவர் தாலி கட்டுற நேரத்தில் ஒரு 5-6 பேர் வந்துட்டு தடுத்து நிறுத்துறாங்க. உங்கள் அப்பா எங்கன்னு சொல்லி கேட்டால் அவர் காணோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவர் எங்ககிட்ட வந்துட்டு இந்த வீடு எல்லாத்தையும் உங்களோட ப்ராப்பர்ட்டி எல்லாம் வச்சு கடன் வாங்கியிருக்காரு, அதெல்லாம் செட்டில் பண்ணணும், இல்லைன்னா இந்த கல்யாணமே நடக்காது அப்படின்ற மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே யாருக்குமே ஒன்றுமே புரியல. நீங்கள் சும்மா சொல்கிறீங்க அவர் இல்லாதனாலன்ட்டு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்க, அப்புறம் அவங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. எல்லாம் சரியாக இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே மாப்பிள்ளை ஷாக் ஆகி போயிட்டு அப்படியே கழட்டி விட்டலாமன்ற மாதிரி வந்துட்டு டாக்குமெண்ட் கொடுத்துட்டு நிற்கிறாங்க. ஹீரோயின் அப்படியே அதை வாங்கி படித்து பார்த்துட்டு ஷாக்கில் நிற்கிறாங்க. எல்லாருக்கும் என்ன பண்ணுறதுன்னு புரியாமல் நிற்கிறாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரியான ட்விஸ்ட் வரப்போகுதுன்ட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.